Of today's function, Mister Deepak Kumar Tala, Managing Director, Smart T V Technologies India Private Limited, Bangalore, to deliver the lecture. Sir, please.
Good morning everybody. So நான் தமிழில் பேச போகிறேன். நான் படித்தது சிபிஎஸ்சி ஹிந்தி இங்கிலீஷ் மட்டும்தான், தமிழ் படிக்கலை. பேச வர பேச மட்டும்தான் தெரியும். Engineering வந்து என்ஐடி திருச்சியில் படித்தேன். அதுக்கு முன்னாடி diploma gold medal state first. Okay, so மெப்கோன்றது வந்து one of the best colleges in Tamil Nadu. இங்கே உங்களுக்கு அட்மிஷன் கிடச்சிருக்குன்னா நீங்கள் வந்து ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து ரொம்ப காலேஜஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் எடுப்போம். ஆந்திரா, தமிழ்நாடு கூட கோயம்புத்தூர், சென்னை, ரொம்ப இடத்துலேருந்து எடுத்திருக்கோம், ரைட்? பட் மெப்கோவில் இருக்க காலேஜஸ், இங்கே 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 இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப டாப்பாக இருக்கும். டெக்னிக்கல் நாலேஜ் மட்டும் கிடையாது, டிசிப்ளின், ஹானஸ்டி, இந்த கேரக்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, தெரியுமா, நல்ல கேரக்டர். அதனால தான் திருப்பி திருப்பி இங்கே வந்து எடுக்கிறோம் இன்ஜினியர்ஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து எல்லாரும் வந்து ஒரு ஏதாவது ஒரு கனவு இருக்கும், right? But most of them என்ன இருக்குன்னா, ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், லைஃப்பில் செட்டில் ஆகணும், இல்லைன்னா வெளிநாடுக்கு போகணும், வெளிநாட்டில் செட்டில் ஆகணும், அது மாதிரி ட்ரீம்ஸ் இருக்கும், ரைட்? அதுக்கு என்ன பண்ணணும்? ஜாலியாக ஊர் சுற்றினா நடக்குமா? நடக்காது. இப்போ நீங்கள் இங்கே வந்த இடம் வந்து எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டிசிப்ளினாக எல்லாம் நல்லா கற்றுக் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து உங்களோட முயற்சியும் இருக்கணும். படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கணும், ரைட்? Have goals. வானம்ன்றது ஒரு லிமிட் மட்டும்தான், அதை தாண்டி யோசிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் காலேஜில் படிக்கும்போது வந்து என்னை கேட்டால், நீ என்ன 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 ஆகணும்னு ஆசைப்படுறேன்? நான் ஓன் கம்பெனி வைக்கணும், அதுதான் என்னோட ட்ரீம். நான் வந்து வேலைக்கு போகணும், சம்பளம் வாங்கணும், அதெல்லாம் கிடையாது. நான் பா தொண்ணூற்றி ஏழில் Engineering முடித்தேன், தொண்ணூற்றி எட்டில் ஃபஸ்ட் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. ஆனால் கம்பெனி வச்சேன். அது வேற கதை, அது இழுத்து மூட்டு லாஸ் ஆகிட்டு, ரைட்? எனக்கு தப்பு உண்மை தெரியாது இல்லை, ரைட்? ரெண்டு மூணு வாட்டி கீழே விழுந்து ஏஞ்சி இப்போ இன்றைக்கி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் கம்பெனி, ஆல்மோஸ்ட் டென் கண்ட்ரீஸில் வந்து கம்பெனி இருக்குது. எவ்ரி iPhoneஇல் வந்து எங்கள் ப்ராடக்ட் இருக்குது. ஒரு இந்தியன் கம்பெனியோட ப்ராடக்ட் வந்து ஒரு ஐபி செமிகண்டக்டர் சிப் வந்து ஒரு Apple ஃபோனில் இருக்குன்றது I don't think இந்தியாவில் வேறு யார் எந்த கம்பெனி அது மாதிரி பண்ணியிருக்குன்னு நாங்கள் ஒருத்தர் தான் அந்த மாதிரி. அதே மாதிரி பிக்சல் இருக்குல்ல, கூகுள், சாம்சங் ஃபோன்ஸ் எல்லாத்துலேயும் எங்கள் டெக்னாலஜி இருக்குது. எங்களால் பெருமையாக சொல்ல முடியும் நாங்கள் இப்படி பண்ணுறோம்னு சொல்லிட்டு, ரைட்? அது எங்கேருந்து வந்தது? நம்மளுக்கு வந்து ஒரு ட்ரீம் இருக்கணும், அந்த ட்ரீமுக்கு ஒரு பிளான் இருக்கணும், அந்த பிளானுக்கு நம்ம ஒர்க் பண்ணணும். இப்போ நான் வந்து இது மாதிரி வந்து நான் பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், என்னோட செட்டில் ஆகணும், கனவு இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு தகுந்த முயற்சியும் இருக்கணும். என்னோட ஜெர்னி வந்து நான் நாலாவதுல படிக்கும்போது ஒரு எலக்ட்ரானிக் ப்ராஜெக்ட்ஸ் ஒன்று பார்த்தேன். சீனியர்ஸ் ஒரு ஒன்பதாம் எங்கள் எங்கள் எங்களுக்கு என்னென்னா, எங்கள் சிபிஎஸ்சி எங்கள் ஸ்கூலில் வந்து சாட்டர்டே வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து ஏதாவது சொல்லிக் கொடுப்பாங்க, எலக்ட்ரிக்கல் வயரிங் இல்லை கார்பென்ட்ரி இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்டது. ஸோ அதில் வந்து நான் வந்து நாலாவதுல படிக்கும் போது எலக்ட்ரானிக்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து நான் படிக்க ஆரம்பித்தேன். ஒரு பத்தாவது வர்றதுக்குள்ளே எனக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் பற்றி ரொம்ப விஷயம் கற்றுக்கினேன் நான். ஒரு ரேடியோ ரிப்பேர் பண்ணுறது, டிவி ரிப்பேர் பண்ணுறது, சர்வீஸ் பண்ணுறது பேசிக்லி, ரைட்? அப்போது அப்போ இருக்க நாலேஜுக்கு வந்து எனக்கு என்ன இருந்ததுன்னா, நான் வந்து டிப்ளமோ படிச்சுட்டு ஒரு டிவி கடை வச்சுக்கலாம், டிவி ரிப்பேர் கடை வச்சுக்கலாம்னு நான் நினச்சேன். அது என்ன ஆச்சு, டிப்ளமோ படிக்கும்போது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்துட்டேன், ரைட்? அஃப்கோர்ஸ் மார்க் வாங்குறது குறிக்கோள் இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு நான் படித்தேன், நான் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன், நான் படித்தேன். என்றைக்குமே வந்து மார்க் எடுக்கணும்னு ஒரு டார்கெட் கிடையாது. எனக்கு வந்து ஒரு சப்ஜெக்டை புரிஞ்சிக்கணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால அப்படி என் என்ஐடிக்கு வந்தேன். என்ஐடிக்கு வந்தோடனே அப்போ தெரிஞ்சது, ஓஹோ நமக்கு இந்த இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்குது, நம்ம சர்வீஸ் பண்ணுறதை விட்டு நம்ம டிசைன் பண்ணுறதை பண்ணலாம், நெக்ஸ்ட் லெவல் யோசனை. அப்படி இருக்கும்போது வந்து நம்ம ஏன் இன்னொருத்தருக்கு யோசி ஒர்க் பண்ணணும், நம்மளே ஓன கம்பெனி ஸ்டார்ட் பண்ணலாமே, அதுக்கு என்ன தேவை? ஸோ Engineering படிக்கும் போது வந்து நார்மல் சப்ஜெக்ட்ஸ் இருக்கும், எல்லாரும் படிக்கிறது தான். ஆனால் நான் என்ன பண்ணேன்னா ப்ராக்டிக்கல் என்ன பண்ணலாம், டிசைன் பண்ணுறது. எப்போ பார்த்தாலும் லேபில் உட்காந்துன்னு இருப்பேன். சொல்ல போனோம்னா தேர்ட் இயர் வரும்போது வந்து எலக்ட்ரானிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட லேப் கீஸ் என்கிட்ட இருக்கும், ஒரு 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 செட் ஆஃப் கீஸ் என்கிட்ட இருக்கும். ஏன்னா எங்கள் ப்ரொஃபஸர் சொல்ற தீபக் வந்து எந்த நேரத்தை என்ன ஐடியாவும் தெரியாது, வந்தப்போ வந்து டெஸ்ட் பண்ணணும், ட்ரை பண்ணணும், அதுக்காக லேப் கீஸ் என்கிட்ட இருக்கும். யோசிச்சு பாருங்க, எந்த அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி புதுசாக பண்ணியிருந்தா எனக்கு வந்து லேப் கீஸ் என்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அது அவ்வளோ அவ்வளோ பெரிய காலேஜில், ரைட்? பட் இப்போ நீங்க நீங்க இங்க ஜாயின் பண்ணியிருக்கீங்க. உலகம் வந்து இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ரொம்ப விஷயங்கள் மாறுது. அஞ்சு வருஷத்துல உலகம் எப்படி மாற போகுதுன்றது நம்மளுக்கு தெரியாது. எதை நோக்கி போகுதுன்னு சொல்லிட்டு இண்டஸ்ட்ரி இருக்கிறவங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு மாற்றங்கள் வருது. ஸோ அது நல்லதும் கெடுதல் ரெண்டுமே இருக்கு. அதில் அதில் நல்லது மட்டும் எடுத்தோம்னா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இருக்கு. இப்போ ஒருத்தர் சிவில் இன்ஜினியர் இருக்காங்க, ரைட்? சிவில் Engineering படிக்கிறாங்க, அவங்க என்ன பண்ணலாம்? ரைட்?
ஒரு உங்கள் சீனியர்ஸ் கிட்ட டச்சில் இல்லை உங்கள் ப்ரொஃபஸர்ஸ் கிட்ட கேட்டு இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது, என்ன தேவை, அதுக்கு என்ன பண்ணலாம். ஒரு சிவில் இன்ஜினியர் ஆன அப்புறம் ஒரு ஜாபுக்கு போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். Same thing for mechanical, same thing for electronics, same for computer science, I T. எந்தெந்த ஃபீல்டில் இருக்கீங்களோ ப்ராக்டிக்கலாக இண்டஸ்ட்ரியில் என்ன நடக்குது அதை தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு என்ன தேவையோ அதை படிக்கணும். யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு கிடையாது. எது பண்ணாலும் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு பாருங்க. உங்களுக்கு நீங்க கன்வின்ஸ் பண்ணுங்க இது கரெக்டாக நம்மளுக்குன்னு சொல்லிட்டு. இன்னொன்று வந்து பொதுவா உங்களை சொல்லல, உங்க பேரண்ட்ஸை சொல்றேன், உங்க அம்மா அப்பா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஜாப் வருதுன்னா எந்த கம்பெனியில் வருது, எவ்வளோ பேக்கேஜ் ஆனு உங்க மேலே ப்ரெஷர் போடுவாங்க. இது பெரிய கம்பெனியா, சம்பளம் பேக்கேஜ் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, இந்த பேக்கேஜ் கம்பெனியை சேஸ் பண்றவங்க வந்து வாழ்க்கையில நல்லா வாழ்ந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜெயிச்சாங்கன்னு சொல்லிட்டு சரித்திரம் கிடையாது. யார் ஜெயிக்கிறாங்க அப்போ? இந்த கோர் ஃபீல்டு இருக்குல்ல, அதுல போறவங்க தான் ஜெயிக்கிறாங்க. நான் என்னோட உதாரணம் சொல்றேனே, நான் நார்மலா என்ஐடி திருச்சியில வந்து நான் சொல்றது வந்து நைன்டி சிக்ஸ்ல தொண்ணூத்தி ஆறுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி கதை. ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து மினிமம் டூ ஜாப்ஸ் இருக்கும், த்ரீ ஜாப்ஸ் இருக்கும், ஃபோர் ஜாப்ஸ், அவ்வளோ டிமாண்ட், ரைட்? ஆனால் மோஸ்ட்லி என்ன இருக்கும்னா சாஃப்ட்வேர் ஜாப், டிசிஎஸ் வரும், விப்ரோ வரும், ஹெச்சிஎல் வரும், ரைட்? முப்பது கம்பெனி வந்தது, முப்பது கம்பெனியுமே சாஃப்ட்வேர் ரிலேட்டட் தான். நான் எதுக்குமே உட்காரல. ஏன்னா நான் எனக்கு பிடிச்சது, நான் வந்து நாலாவதுல படிக்கிறது எலக்ட்ரானிக்ஸ் ஆசைப்படுறவன், நான் ஏன் போயிட்டு சாஃப்ட்வேர் ஜாப் உட்காருவேன்? முப்பத்தி ஓராவது கம்பெனி டெல்லியிலேருந்து டிசிஎம் டேட்டா சிஸ்டம்ஸ்னு வந்தது. நூற்றம்பது பேர் அட்டன் பண்ணாங்க. அதில் நான் ஒருத்தன் மட்டும்தான் செலக்ட் ஆனேன். ஏன்னா அவ்வளோ நல்ல ப்ரிப்பரேஷன், ரிட்டன் டெஸ்ட் எல்லாத்துலேயும் சூப்பர் மார்க்ஸ். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, உங்கள் ட்ரீமை ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்க, வாழ்க்கையில் என்ன வேணும்னு சொல்லிட்டு. அதை காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க, ரைட்? அதை நோக்கி போங்க, ரைட்? அந்த முப்பத்தொன்னாவது ஜாப், அந்த கம்பெனியில் ஜாப் கிடைக்கும் போது என் சம்பளம் வந்து ஏழாயிரத்தி முந்நூறுரூபா. அதே டிசிஎஸ்ல போயிருந்தா பதினஞ்சாயிரம் ரூபாய். ஸோ கூட இருக்கிறவங்க சொன்னாங்க, தீபக் நீ வந்து கோர் ஃபீல்டுக்காக ஆசைப்பட்டு கம்மியான சேலரிக்கு போறிய, நாங்களாம் பாரு எவ்வளோ சேலரி. நான் சொன்னேன், எனக்கு பிடிச்சதாம்மா நான் பண்ண முடியும், எனக்கு அதில் தான் சந்தோஷம். இன்னைக்கு நான் வந்து ஒரு கம்பெனி சிஇஓ, பத்து நாட்டில் கம் கம்பெனிஸ் இருக்கு எனக்கு. இன்னைக்கு கூட உட்காந்து நான் கோடிங் பண்ணுவேன், ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு விரும்பியது நான் சந்தோஷமா பண்றேன். நான் நான் எது அடையணும்னு நினைச்சேனோ அதை அடைஞ்சிருக்கேன், அதை நான் என்ஜாய் பண்றேன், புரியுதுங்களா? அதே மாதிரி அன்னைக்கு வந்து ஏழாயிரத்தி முந்நூறு ரூபாய் சம்பளம் கம்மியா இருந்தது. ஆனா எனக்கு வந்து அது தப்பா படலை, எனக்கு பிடிச்சிருக்கு எலக்ட்ரானிக்ஸ் கோர் ஃபீல்டு, அந்த ஒரு கம்பெனி தான் வந்திருக்கு, நான் அதிலே தான் போவேன் நான்.
ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு பெங்களூர்ல தான் என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் சந்தித்தோம். அப்போ சும்மா பேசினிருந்தோம். அப்போது கேட்டாங்கப்பா எவ்வளோப்பா சம்பளம்னு சொல்லிட்டு. ஒருத்தர் சொன்னான், தீபக் நான் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வாங்குறேன்னு சொன்னான். இன்னொருத்தன் வந்து நான் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறேன்னு சொன்னான். என்ன கேட்டாங்க, தீபக் நீ எவ்வளோ வாங்கினா ஒரு லட்சம் வாங்குறேன். கோருக்கும் சாஃப்ட்வேர் மிகத்தா ஜாப்ஸ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். சில வருஷம் கழிச்சு அப்புறம் திருப்பி மீட் பண்ணுறோம். தீபக் உன் சம்பளம் எவ்வளோ? இந்த நாலு லட்சம் பார்ப்பான். உந்த எவ்வளோ பானு? எந்த எழுபதாயிரம் ரூபாய்ப்பா. எழுபதாயிரம் எங்கே இருக்கு, நாலு லட்சம் எங்கே இருக்கு? இப்போ ஜெயிச்சது யாரு? ஸோ யாரோ ஏதோ வந்து சொல்றாங்க, யாரோ ஏதோ வந்து சொல்ற ஃபேன்சியா பேர் சொல்றாங்க, ஃபேன்சி நல்ல பேக்கேஜ் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அதை நோக்கி ஓடக்கூடாது. நம்மளுக்கு என்ன வேணும்னு நம்மளுக்கு தெரியணும். அது நமக்கு நம்ம கன்வின்ஸ் ஆகணும், அதை நம்ம நம்பணும். ஏன்னா உங்க உங்க வாழ்க்கை பத்தி உங்களோட யாருக்கு நல்லா தெரியும்? உங்களுக்கு என்ன வேணும் உங்களை தவிர வேற யாருக்கு தெரியும்? உங்களை தானே தெரியும். அது எப்படி ஜெயிக்கணுன்றதை மட்டும் பாருங்க. அதுக்கு என்ன முயற்சி தேவையோ அது பண்ணுங்க. அதை விட்டு யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு சேஸ் பண்ணாதீங்க. எங்களுக்கு வந்து நம்ம அந்த கொரோனாவுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்ஐடி திருச்சியில் ரீயூனியன் நடந்தது. ஸோ உலக உலகத்தில் எங்கள் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் அத்தனை பேரும் மீட் பண்ணுற மாதிரி. இந்த ஏழாயிரத்தி முந்நூறுரூபா சிம் சம்பளம் சொல்லிட்டு கிண்டல் பண்ணாங்கல்ல ரெண்டு மூணு பேர் காலேஜ். அவங்க சொன்னாங்க, தீபக் உங்ககிட்ட தான் காசு இருக்குல்ல, எங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் ஸ்பான்சர் பண்ணுனாங்க. ஒன் மில்லியன் டாலர் நத்திங், ஒரு எட்டு எட்டரை எட்டரை கோடி, ரைட்? ஸோ நான் இது வந்து பெருமைக்காக சொல்கிறேன், திமிரில் பேசல. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களோட கனவு கரெக்டாக இருந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா யாருக்கிட்டையும் தோக்க தோக்க மாட்டீங்க. நீங்கள் ஜெயிக்கிறது நிச்சயம். ஆனால் உங்களை நீங்கள் நம்பணும். இன்னொன்று, சில பேர் இருப்பீங்க, ரைட்? காலேஜ் ஜாயின் பண்ணுறது எதுக்குன்னா ஜாலியாக இருக்கிறதுன்னு நினைப்பீங்க. பொண்ணுங்களும் சரி பசங்களும் சரி, ரைட்? பா நம்மளுக்கு விடுதலை கிடைச்சது, டெய்லி டார்ச்சர் இல்லை, லெவன்த்து டுவெல்த்து டென்த்து படிச்சு நம்மளுக்கு ஃப்ரீடம் வந்துருச்சுன்னு நினைப்பீங்க. கரெக்டு தான், ஃப்ரீடம் வந்துருச்சு. ஆனால் அந்த ஃப்ரீடம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? உங்கள் வாழ்க்கையை குட்டிச்சோறு ஆக்க போறீங்களா? உங்கள் வாழ்க்கையை கிரேட் ஆக்க போறீங்களா? இன்னும் புரியுற மாதிரி சொன்னோம்னா, உங்களை நீங்களே விரும்புறீங்களா? Do you like yourself? Do you love yourself? உங்களை நீங்களே காதலிப்பீங்களா? யாரோ காதலிக்க, உங்களை நீங்க காதலிக்கிறீங்களா? நீங்க நல்லா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? ஏன்னா நீங்க ஆசைப்படலைன்னா அப்புறம் யார் ஆசைப்படுவாங்க? யார் என்ன பண்ண முடியும்? இப்போ நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்களே நினைக்காதப்போ பத்த அப்பா அம்மா என்ன பண்ண முடியும்? மெப்கோ காலேஜில் ப்ரொஃபசர்ஸ் என்ன பண்ண முடியும்? யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. The first step வந்து உங்க நீங்க நல்லா இருக்கணும்னு நீங்க நினைக்கணும். அது நல்லா இருக்கிறதுக்கு என்ன தேவைன்னு நீங்க முடிவு எடுக்கணும், டிசைட் பண்ணணும், செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஃபோக்கஸாக இருக்கணும். புரியுதுங்களா? என்ஜாய் பண்ணுங்க, தப்பு இல்லை. நான் டிப்ளமோ படிக்கும்போது இன்ஜினியரிங்ல அவ்வளோ கிடையாது, டிப்ளமோ படிக்கும்போது பயங்கரமான சேட்டை பண்ணுவேன் நான், ரைட்? ஆனால் ஸ்டடீஸில் நம்பர் ஒன். கட் அடிச்சுட்டு ஃபஸ்ட்டு படம் ஃபஸ்ட்டு ஷோ படத்துக்கு போவேன். ஆனால் எக்ஸாமில் பார்த்தேன்னா டாப்பர். நான் இந்த என்ன சொல்கிறது, ஜாலியாக இருக்கேன்னு சொல்லிட்டு படி படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எந்த சட்டம் கிடையாது. ரெண்டுமே ஒரே நேரத்தில் பண்ணணும். அதான் சொல்கிறேன்னா உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் இருக்குது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்புறீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த கேள்வி நீங்கள் உங்களோட கேளுங்க, உங்களுக்கே பதில் வரும். நீங்கள் பண்ணுறது கரெக்டாக ராங்கான்னு சொல்லிட்டு, ரைட்? ஸோ கோர் ஃபீல்டை நோக்கி போங்க எல்லாரும், ரைட்? அந்த கோர் ஃபீல்டில் உங்களோட டார்கெட் என்ன? நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து டென் செமின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி ஒருத்தன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், என் கிளாஸ்மேட் தென்காசியில். அவன் இன்டெல்ல இருக்கிற ஆனந்த் ஐயா சாமின்னு சொல்லிட்டு சுத்தமாக படிக்க மாட்டான் காலேஜில் இருக்கும்போது. ஆனால் அவனுக்கு என்ன தோணுச்சு தெரியல, திடீர்னு அவன் டிசைட் பண்ணிட்டான், எனக்கு வந்து சிடேக்கில் வேலை வேணும் கோர் ஜாப்லன்னு சொல்லிட்டு. அதுக்காக படிக்க ஆரம்பித்தான். கடைசியில் அதில் வேலை வந்தது. இன்டெல் இன்டெல் ஜாயின் பண்ணான். இன்டெல்லேருந்து யூஎஸ்க்கு போய் அங்கே செட்டில் ஆகிட்டான். இப்போ வந்து தென்காசியில் செமிகண்டக்டர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இந்த நாலு வருஷம் இருக்குல்ல, நாலு வருஷத்துல நீங்க வந்து ஸ்டார்டிங்லேருந்து ஃபோக்கஸ் இருந்தீங்கன்னா எந்த டென்ஷன் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிடும் லைஃப். ஐயோ ஏ வந்துடுச்சு நம்மளுக்கு வேலை கிடைக்காது, அந்த பயம் உங்களுக்கு தேவையே இல்லை. உலகத்துல ஜாப்ஸ்க்கு குறைச்சலே இல்லை. பிரச்சனை என்னங்க வருதுன்னா, தகுதியான ஒரு இன்ஜினியர் வேணும் வேணும்னு வருது, கிடைக்கிறது இல்லை. கம்பெனிஸ் வந்து நல்ல நல்ல இன்ஜினியர்ஸ்க்கு ஜாப் கொடுக்கறதுக்கு ஆல்வேஸ் ரெடி. பிரச்சனை எங்க வருதுன்னா, கம்பெனி எதிர்பார்க்கறதுக்கும் இன்ஜினியர் படிச்சுட்டு வர்ற இன்ஜினியர்ஸ்க்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கு. புரியுதுங்களா? அதுக்கு வந்து நம்ம ஏஐ மேலே சொல்றதும், ஐயோ ரிசெஷன் வந்துருச்சு, இக்கானமி டவுன் ஆயிடுச்சு, கம்பெனி இழுத்து மூடுறாங்கன்னு சொல்லி அர்த்தம் மேலே ப்ளேம் பண்றது தப்பு. நம்ம கரெக்டாக இருக்கோமா?
ம் நம்மளோட முயற்சி எப்படி இருக்குது? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும் முயற்சி. டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுங்க, தப்பு இல்லை. எயிட் ஹவர்ஸ் படிக்கிற போது சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் படிங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணால் எது வேணால் சாதிக்கலாம் வாழ்க்கையில். நான் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் வாழ்க்கை தான். எனக்கு வந்து மேத்ஸ் அப்படின்னா சுத்தம் பிடிக்காதுங்க. இந்த இந்த டிப்ளமோ படித்தது வந்து ஓகே எலக்ட்ரானிக் படி. இன்னொரு ஒன்று வந்து லெவன்த்து டுவெல்த்து எவன்டா அந்த மேத்ஸ் படிங்க, இதுல தப்பிக்கிறதுக்காகவே டிப்ளமோ சேர்ந்தேன் நான். அங்கே போனால் திருப்பி அதே மேத்ஸ் தான். என்னடா இது, இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இங்கே வந்தால் இங்கே இங்கேயும் இதே தான் காட்டுறாங்க எனக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இயர்லேயே எப்படியோ கஷ்டப்பட்டு ஃபிஃப்டி எயிட் மார்க்ஸ் எடுத்தேன். அதுக்கே போரும் போரும் ஆயிடுச்சு எனக்கு. டோட்டல் பர்சன்டேஜ் ஃபிஃப்டி எயிட் தான், மேத்ஸ்லையும் fifty eight. Second year third செமஸ்டருக்கு போனால் எலக்ட்ரா எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் நம்ம பிடிச்ச சப்ஜெக்ட். திருப்பி அதில் வந்து Engineering மேத்ஸ்ன்னு சொல்லிட்டு சரி யோசிச்சேன், இது நம்ம இதை முடிக்கலன்னா நம்மளுக்கு கஷ்டம் நம்மளுக்கு. சரி நம்ம முயற்சி பண்ணலான்னு என்ன பண்ணேன்னா டெய்லி படிக்க ஆரம்பித்தேன், த்ரீ ஃபோர் ஹவர்ஸ். தேர்ட் செமஸ்டரில் மேத்ஸில் நைன்டி ஃபைவ். ஸோ பிடிக்காத ஒரு சப்ஜெக்டை ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம சாதிக்கணும்னு நினைக்கும் போது என்ன ஆகுது? நம்மளால் ஜெயிக்க முடியும். புரியுதுங்களா? நான் எதுக்கு பண்ணேன்? எனக்கு பிடிக்காததான். எதுக்கு பண்ணேன்? ஏன்னா எலக்ட்ரானிக்ஸ் பிடிச்சிருக்கு, நான் அதில் ஜெயிச்சாகணும்னா மேத்ஸ்லேயும் ஜெயிச்சாகணும் நான். அதுக்காக அதுக்குன்னு எக்ஸ்ட்ரா டைம் ஒதுக்கி டெய்லி படிக்க ஆரம்பித்தேன். ஃபிஃப்டி எயிட் மார்க் எடுத்த ஒரு ஃபஸ்ட் இயரில் தேர்ட் செமஸ்டரில் நைன்டி ஃபைவ் வந்தது. அந்த அஞ்சு மார்க் கூட எது போச்சுன்னா சில்லி மிஸ்டேக்னால போச்சு, இல்லைன்னா நூறுக்கு நூறு வந்திருக்கும். புரியுதுங்களா? ஸோ ரொம்ப பேர் வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். நெக்ஸ்ட் தமிழ் தமிழ் மீடியத்துலன்னு படிச்சு வந்திருப்பீங்க. Engineering வந்து ஃபுல்லாக இங்கிலீஷில் இருக்கும், ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க, ரைட்? நீங்கள் வந்து இங்கிலீஷில் பேசுறதுக்கும் சரி, எழுத படிக்கிறதுக்கும் சரி, யாருக்குமே பயப்பட தேவையில்லை. நான் சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கை நீங்கள் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கும் போது எவன் எப்படி நினச்சா உங்களுக்கு என்ன? ம் கான்ஃபிடென்ட்டாக பேசுங்க. தப்பு தப்பாக பேசினா கூட பேசுங்க, கம்யூனிகேட் பண்ணுங்க. ஆனால் உங்கள் மைண்டில் டிசைட் பண்ணி, ஏன்னா நான் நான் சி சிபிஎஸ்சி படித்தேன். ஆனாலும் எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு இன்ட்ரோவர்ட். இன்ட்ரோவர்ட்னா எப்படி சொல்கிறது, பேசணும் பேசுறதுக்கு நான் பயப்படுவேன். அர்த்தம் என்ன நினைப்பாங்கன்றதையே யோசனை வாழ்க்கையை ஓ ஓட்டிட்டேன் நான். பத்தாவது வாரம் நம்ம பேசினா தப்பாக நினைப்பாங்க. ம் பட் நான் வந்து இங்கிலீஷ் பேசணும்னா ஒரு ஒரு கரெக்டாக ஒரு சென்டென்ஸ் பேசுறதுக்கே பயப்படுவேன் நான். இந்த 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 ஃபியர் இருக்கிறதுனால, ரைட்? என்ன பண்ணேன், அப்போல்லாம் நான் சைக்கிளில் ட்ராவல் பண்ணேன் ஒரு ஃபோர் கிலோமீட்டர். நான் வந்து டிப்ளமோ காலேஜ் படிக்கணும்னா, ரைட்? ஸோ நான் நானே பேசிட்டு இருப்பேன் இங்கிலீஷில், ரைட்? சம் சம்திங் ஆக்சுவலி. அப்புறம் கண்ணாடி முன்னாடி நின்று பேச ஆரம்பித்தேன். And I reach stage where my communication skills are excellent. நல்லா பேசுவேன். நான் தமிழில் எப்படி பேசுவேன், இதோட பத்து மடங்கு நல்லா பேசுவேன் இங்கிலீஷில். நான் அவ்வளோ நல்லா கம்யூனிகேட் பண்ணுவேன். ஸோ என் நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஐ மீன் ஐ எக்ஸாம்பிள், உங்களுக்கு வந்து ஒரு உதாரணம் பாரு, ஒருத்தர் எப்படி இருந்து எப்படி வந்திருக்காரு. நான் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு நல்ல ஸ்டூடெண்ட் கிடையாது. என்னை வந்து பத்தாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்டு, உங்கள் பையனை வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு அனுப்ப மாட்டோம், ஏன்னா நம்ம காலேஜ் ஸ்கூல் ட்ராக் ரெக்கார்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸு, இவன் போனா ஃபெயில் ஆகிடுவான், இவனுக்கு வந்து ஹால் டிக்கெட் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. எங்கள் அம்மா அழுது கூத்தாடி ஹால் டிக்கெட் வாங்கினாங்க, அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வந்தது. அப்படி இருக்கிற ஒருத்தன் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கான்னா எப்படி வந்திருக்க முடியும்? எனக்கு வேண்டியதை நான் அடையணும், நான் படிக்கணும், நான் ஜெயிக்கணும். புரியுதுங்களா? அதே மாதிரி உங்கள் வாழ்க்கைக்கு உங்களுக்கு என்ன ட்ரீம் இருக்கோ, ஒரு கோல்ஸ் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க, ரைட்? சம் கம்பெனி, இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் நினைக்கலாம், ஒரு சிவிலில் இருக்கீங்க, எல்என்டி நினைக்கலாம், இல்லைன்னா மெக்கானிக் இருக்கலாம், maybe some some company, right? Software company, சாஃப்ட்வேரில் இருக்கவங்க ஒரு டார்கெட்ஸ் வச்சுக்கோங்க, ஒரு த்ரீ ஃபோர் கம்பெனிஸ் வச்சுக்கோங்க, ரைட்? அந்த கம்பெனிக்குள்ளே போகணுன்னா என்ன தேவை, அங்கே வேலை செய்கிற சீனியர்ஸ் கிட்ட கேளுங்க, ரைட்? ஒரு பிளான் போட்டுக்கோங்க. சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் வந்து நீங்கள் எக்ஸாம் படித்து எழுதுறது அது எல்லாரும் பண்ணுறது தான், எல்லாம் காலேஜில் வேலை செய்கிறவங்க பண்ணுறது தான், ரைட்? அதை தாண்டி உங்களால் என்ன பண்ண முடியும், உங்கள் வாழ்க்கை பெட்டராக இருக்கணும்னு என்ன பண்ண முடியும், அதுக்கு பிளானிங் போடுங்க, டெய்லி ஒர்க் பண்ணுங்க. புரியுதுங்களா? ஒர்க் பண்ணிட்டு ஜாப் ஜாப் வந்தோடனே I think the life changes. உங்களுக்கு என்ன உங்களுக்குன்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும் உங்களுக்கு, ரைட்? எப்பயுமே வந்து வாழ்க்கையில் வந்து நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் நீங்கள் என்ன பண்ண போன்றீங்கன்ற ஒரு பிளான் இருக்கணும். இப்போ என்ன கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ்க்கு என்கிட்ட பிளான் இருக்கு. ஏன்னா பிளானே இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ண முடியும் வாழ்க்கையில்? ரைட்? ஓகே, நான் காலேஜ் ஜாயின் பண்ணிட்டேன், இங்கே படிச்சுட்டேன், எனக்கு ஜாப் வந்துடும், அப்படிலாம் கிடையாது. You need to have plan, you need to have dates. இந்த டேட்டில் நான் இதை பண்ண போகிறேன், இந்த வருஷத்தில் இதை நான் அட்டைன் பண்ண போகிறேன், ரைட்? இப்போது தொண்ணூத்தேழு தொண்ணூத்தேழில் காலேஜ் முடிச்சுட்டு தொண்ணூத்தெட்டில் ஓன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணேன்னா அப்போ பிளான் இருந்ததுன்னா முப்பத்தஞ்சு வயசுல நான் ரிட்டையர் ஆகணும். வாழ்நாள் ஃபுல்லாக எனக்கு ஒர்க் பண்ணணும்னு ஆசை இல்லை, சீக்கிரமாக ரிட்டையர் ஆகிடணும், ஜாலியாக இருக்கணும். இப்போ ஜாலியாக இருக்கணும்னு என்ன பண்ணணும், அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணிடணும். இதுக்கு வந்து ஒரு ஸ்மால் ஸ்டோரி சொல்கிறேன், ரைட்? ஆர்மியில் வந்து சில பேர் சேர்றாங்க, டெய்லி மார்னிங் ரன்னிங் போகணும். அதை ஒருத்தன் மட்டும் எப்பவுமே ஃபர்ஸ்ட் வருவான். அவன் வந்ததுக்கப்புறம் தான் மித்த பேரெல்லாம் பத்து நிமிஷம் கழிச்சு தான் திருப்பி எல்லாரும் வருவாங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணுவான். ஸோ அவங்க ட்ரெயின் பண்ணுறவரை கூப்பிட்டு கேட்பாரு, என்னப்பா உனக்கு ரன்னிங்னா அவ்வளோ பிடிக்குமா, நீ ஃபர்ஸ்ட் வர்ற எவ்ரி டைம்னு சொல்லிட்டு. இல்லை சார், எனக்கு ரன்னிங்னா சுத்தமாக பிடிக்காது, அதனால நான் சீக்கிரம் முடிச்சிடுறேன் சார். புரியுது அவங்களுக்கு லாஜிக்கு? அப்போது வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணே நினச்சிங்கன்னா லைஃப் எப்படி இருக்கோ அப்படியே இருந்தால் வாழ்நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுனே இருக்கலாம். படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்கலைன்னா வேலை தேட வேண்டிய நேரத்தில் படிக்க வேண்டியதாக இருக்கும், வேலை பண்ண வேண்டிய நேரத்தில் வேலை தேட வேண்டியதாக இருக்கும். எல்லாமே தலைகீழமாக இருக்கும். லைஃபோட ஸ்ட்ரகிள் அதிகமாகிடும். அதனால என்ன ஹார்ட் ஒர்க் இப்போ முடிச்சிருங்க. உங்கள் லைஃப்பை வந்து கரெக்டாக கரெக்டான ட்ராக்ல போட்டுருங்க. ஏன்னா கரெக்டான ட்ராக்ல போயிட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஸ்மூத்தாக போயினே இருக்கும். இல்லை எனக்கு வந்து லைஃப் வந்து இப்போ இங்கேயே ஸ்ட்ரகிளாக இருக்குது, இன்னும் ஒரு பத்து இருபது வருஷம் எனக்கு ஸ்ட்ரகிளாக வேணும்னா இப்படியே கண்டினியூ ஆகிடும். இல்லை எனக்கு இது பிடிக்கலன்னா ஃபாஸ்ட் அந்த அந்த ரன்னர், அந்த அந்த என்ன சார் ரெக்ரூட்னுவாங்களா, ஆர்மி ரெக்ரூட், அவன் பண்ண மாதிரி ஃபாஸ்ட்டாக முடிச்சிருங்க. Simple logic, simple, right? இல்லை சில பேர் இருப்பாங்க அரியர் வச்சுட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சு கூட கிளியர் பண்ணுவாங்க. அதெல்லாம் கரெக்ட் கிடையாது. அந்தந்த நேரத்தில் அது அது நடந்தால் தான் வாழ்க்கை வந்து இனிமையாக இருக்கும். சரிங்களா? That's all I have. Thanks for giving me this opportunity. Thank you.
Thank you, sir. Thank you for enlightening these budding engineers and for motivating them. Sir, your